Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் வெளியில் போயிட்டுருக்கோம். நான், என்னோடய ஹஸ்பண்டு, என்னோடய பொண்ணு 3 பேரும். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காசர்கோடு டிஸ்ட்ரிக்டில் பஞ்சாயத்து ஓட்டு இருக்குது. அது போடுறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். 3 ஓட்டு தான் இந்த தடவை. எங்கள் இன்னொரு பொண்ணுக்கும் இன்னொரு பையனுக்கு வந்து மற்ற ஓட்டு இருக்குது, இந்த ஓட்டு இல்லை. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இந்த ஸ்லிப்பெல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்காக ஓட்டு இருக்கா இந்த இதுக்கு அப்படின்னு எழுதி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதில் 2002 ஓட்டு போட்டிருக்கணும், அப்போ போட்டவங்களுக்கு மட்டும்தான் ஓட்டு இருக்கும் அப்படின்னு. நான் வந்து கல்யாணம் பண்ணி 99 கேரளாவுக்கு வந்திருந்தேன். இப்போ 2002 நான் போட்டிருந்தேன். என்னோடய ஹஸ்பண்டும் போட்டிருந்தனால ஈஸியாக அது வந்து எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த ஸ்லிப்பை வச்சு நாங்கள் ஓட்டு போட்டுட்டோம். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் வேலைப்பாடுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் ஓட்டு போட்டுட்டு நாங்கள் வந்து மத்தியானமாக வந்தோம். ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மத்தியானம் சாப்பிட்ற டயம் வந்தாங்க. அந்த டயத்துக்கு ஓட்டு போட்டுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு கூட்டமே இல்லைங்க. காலையில் செம்ம கூட்டமாக இருந்துச்சான். சாயங்காலம் 6 மணி வரைக்கும் தான் இருக்கும் ஓட்டு போடுறதுக்கு. அதே மாதிரி 3 ஓட்டு போடணும் ஒரு ஆள். இது வந்து பஞ்சாயத்து ஓட்டு இல்லைங்களா, அதுக்கு வந்து 3 ஓட்டு போடணும். நாங்கள் வந்து கரெக்டு டைமிங்னு தான் சொல்லணும். கூட்டமே இல்லை. நாங்கள் நேராக வந்தோம். டக்குன்னு என்னோடய ஹஸ்பண்ட் ஃபஸ்ட்டு போட்டாங்க, நான் அப்புறம் என்னோடய பொண்ணு அது மாதிரி போட்டு விட்டோம். டக்குன்னு போயிட்டு போன மாதிரி வந்துச்சு. அப்புறம் வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நொங்கு கிடச்சிச்சு. சரி வாங்கிக்கலாம், நம்ம ஊர்லலாம் நல்லா கிடைக்கும், இங்கே வந்து எப்போயாச்சும் இந்த மாதிரி பார்க்கும்போது வாங்கினா தான் உண்டு. சரி, இந்த மாதிரி சுளையாக சாப்பிட்றத விட நம்ம அந்த நொங்கு வந்து விரல் விட்டு அந்த மாதிரி குடிப்போம் இல்லையா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதுவும் பார்சல் ஒன்று கேட்டு அதை வாங்கிட்டு வந்தோம். ஒரு நொங்குக்கு 40 ரூபாங்க. நம்ம ஊர் பக்கம்லாம் எவ்வளவு அப்படின்னு சொல்லுங்கள். இதையும் பார்சல் பண்ணிக்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் எல்லா கடையிலும் இன்றைக்கி லீவு. அப்புறம் வழியில் இந்த கடை திறந்துருந்துச்சா, சரி அப்படின்னு ஏர் செக்கிங்கும் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. கேரளாவில் வேறு டிஸ்ட்ரிக்டெல்லாம் நேற்றுக்கு இருந்துச்சு, இன்றைக்கி நம்ம டிஸ்ட்ரிக்டில் இருந்தனால போட்டுட்டு வந்துட்டோம். நம்ம ஊரில் இன்னும் வந்து பஞ்சாயத்து ஓட்டுக்கு ரெடி ஆகலைன்னு தான் நினைக்கிறேன். என்ன அப்படிங்கிற விவரத்தையும் கமெண்டில் சொல்லுங்கள்.